ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் சினிமா இன்னும் இவங்களை கொஞ்சம் பெட்டராக பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு வேதிகாவை பார்த்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவர் கேட்டார். அதுக்கு வேதிகா வந்துட்டு கொஞ்சம் சொதப்பின மாதிரி, இல்லைங்க எனக்கு நிறைய லவ் கிடைச்சிருக்கு, நான் நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே தவிர்த்துட்டு உண்மை என்னன்றது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வேதிகா காவிய தலைவன் மற்றும் பரதேசி படத்தில் நடிச்சிருந்தாங்க. சிறப்பான ஒரு நடிப்பை வந்துட்டு காமிச்சிருந்தாங்க அந்த ரெண்டு படத்துலையுமே. ஆஃப்டர் that அதுக்கப்புறமா நிறைய படம் நடிச்சாங்க. பட் ஒன்றும் பெருசாக வேலைக்கு ஆகலை. தமிழில் இவங்களை எதுவும் பெருசாக கண்டுக்கவே இல்லைங்க. ஆனால் மலையாளம் மற்றும் தெலுங்கு அதில் இப்போ ஒரு சில படங்கள் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் வெளியாக இருக்க கஜானா படத்தில் கூட வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வந்திருக்கு. பட் இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க கவர்ச்சியாக நடிப்பதற்கும் தயார், எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. எப்படிப்பட்ட காட்சிகளாக இருந்தாலும் நடிப்பதற்கு தயார். முத்த காட்சியாக இருக்கட்டும், படுக்கை காட்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் okay. At the same time இவங்களோட சம்பளமும் ஒன்றும் பெரிய அளவுலாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்களை ஏன் யாருமே வந்துட்டு சரியாக பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. காஞ்சனா படத்துலையும் முனி படத்துலையும் வந்துட்டு இரண்டு முறை ராகவா லாரன்ஸ் வந்துட்டு இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ பரதேசி படத்தில் இவங்களோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க, நிறைய விருதுகளும் வாங்கியிருந்தாங்க. அப்படி இருந்தும் இவங்களுக்கு சுத்தமாக வாய்ப்புகள் எதுவுமே இப்போ வரைக்கும் கிடைக்கதே கிடையாது. கஜானா படத்தில் இவங்க நடித்து அந்த படம் ஹிட் அடிச்சு அதில் இவங்க கதாபாத்திரம் பேசப்பட்டுச்சுன்னா ஆஃப்டர் that அதுக்கப்புறமா பட வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் இவங்க இப்போவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உச்சக்கட்ட கவர்ச்சி எப்போவுமே டூ பீஸில் தான் வந்துட்டு குளியலறை வீடியோ வெளியிட்டு போட்டுட்டு இருப்பாங்க, இல்லை பீச்சில் குளிக்கிற வீடியோ வெளியிடுவாங்க. ஸோ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உச்சக்கட்ட கவர்ச்சியான ஒரு ஃபோட்டோ ஷூட்ஸோ வீடியோ எடுத்து அதை தான் வெளியிட்டிருப்பாங்க. ஸோ இவ்வளோ கவர்ச்சி காட்டுவதற்கும் தயார் அப்படின்னு சொல்லியும் இவங்களுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கிறது தான் ரொம்ப பெரிய கொஸ்டின் மார்க். ஸோ இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.